இப்போ நாம கலக்குவோம். எல்லாம் ரெடியா இருக்கா?
பக்கா படு பக்காவா இருக்கு, சோக்கா இருக்கு.
கேமரா, மியூசிக்.
ஜிலு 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 அடிக்குதுப்பா மக்களே. இப்ப எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு எங்க வந்துட்டோம்னு சொல்றேன். ஃபர்ஸ்ட் யார் யார் வந்திருக்கான்னு சொல்றேன். இப்படி வாபஸ் பக்கத்துல தூரத்துல போய் நின்றுக்கிருவ. இவர் தான் பாத்தீங்கன்னா நம்மளோட ஃப்ரெண்டு, நம்மளோட ஃப்ரெண்டு நண்பர் இவரு. இவர் பாத்தீங்கன்னா இவர் இன்னொரு ஃப்ரெண்டு.
இவரும் இன்னொரு ஃப்ரெண்டு,
கேமராமேன் பாத்தீங்கன்னா அவரு இன்னொரு இன்னொரு ஃப்ரெண்டு.
அவரு இன்னொரு ஃப்ரெண்டு.
சரி சரி, எதுக்கு இவ்வளவு லேட்டு?
ஏழு நீ
அரை மணி நேரமா நின்று இருந்தேனே.
அரை மணி நேரம் நின்றுருந்த வர்றப்பதான் இந்த இவரு சம்பவம் பண்ணி விட்டாரு.
என்ன சம்பவம்?
நான் எங்கடா சம்பவம் பண்ணுனேன்?
நீ தானப்பா பண்ண. வீரவாண்டி வந்துட்டு இருந்த மாப்பிள்ள, வீரவாண்டி தாண்டி தான் வந்துட்டு இருந்தான். இவர் என்ன பண்ணாரு, கௌமாரி ஆத்தா கும்பிட்டுட்டு போலாம், மேகமலை போறோம் நல்லா நடக்குன்னு சொல்லிட்டு கும்பிட்டு போனாப்பா.
நல்லது தானே, நல்லது தானே கும்பிடுறேன்.
சரி
இப்படிதான் கோயிலுக்குள்ள போயிட்டு நானா ஷூ இவனு செருப்பு நான் ஓரத்துல நான் ஓரமா கழட்டி போட்டேன்.
ம்
இவர் என்ன பண்ணிட்டாரு, அப்பா எங்க செருப்பு தானே, நான் தைரியம் இங்கேயே கழட்டி விட்டு போவேன்னு கழட்டி விட்டு போனார்ல. போயிட்டு உள்ள போயிட்டு சாமியை கும்பிட்டு வெளியே வந்து பார்த்தா செருப்பை காணாட்டான் மாப்பிள்ள. பாத்துக்க பாருங்க மக்களே, செருப்பை வந்து தொலைச்சு போட்டாரு கோயில்ல.
இதாடா.
சரி விடு, போற காரியம் நல்லபடியா நடக்கட்டும், செருப்பை தொலைச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இதனாலதான்டா லேட் ஆகி போச்சு, லேட் ஆகி போச்சு.
சரி, இப்போ இன்னைக்கு எங்க போறோம்?
சரி இன்னைக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா மேகமலை தான் போறோம். அந்த மலை பாத்துக்கோங்க, அங்க இருக்கிற அந்த மலைக்கு தான் இப்ப இன்னைக்கு ஏற போறோம். நாங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா அந்த மலைக்கு தான் ஏற போறோம். சரி, உன்னை வரப்ப டிக்கெட் வாங்கிட்டு வர சொன்னேன். எங்க டிக்கெட் எடுறா, டிக்கெட் எடுறா, காட்டுவோம் மக்களுக்கு.
டிக்கெட் இருக்கு, எல்லாம் வாங்கி லாட்டரி டிக்கெட்டா? இந்தா.
அப்புறம் அதையும் காட்டிடுவோம்.
இது வேறயா?
நீ கூட இது இரு
ஆஹா
இல்ல கைஸ், பாத்தீங்கன்னா வர வழியில லாட்ரி எடுத்துட்டு வந்துறியான், பாய் எடு வாங்கிட்டு வந்துறியான்.
சொல்லுவான் நல்லபடியே சாமியை கும்பிட்டு கூட குடுறா, பாத்துக்கிறோம். சாமியை கும்பிட்டு விடுமாப்ல,
இந்தா இதுல ரெண்டு மாப்பிள்ள, இந்த லாட்டில ரெண்டு, இதுல ரெண்டு.
சாமியை கும்பிட்டு விடு. ஆ
நல்லபடி ஒரு கோடி விழுந்து.
விழுந்து.
ம்
ஸோ காய்ஸ், நீ பக்கத்தில் காட்டுறா.
இருடா, அவரு கவர் ஆகட்டும் ப்ரோ, கவர் ஆகும் ப்ரோ.
ஆமாம், நம்ம பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, கேரளாலேருந்து ஒரு லாட்ரி டிக்கெட் வரும்போது நம்ம நண்பரை பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன், வாங்கிட்டு வந்திருக்கான்.
ஆ வாடா வாடா வாடா, இருடா.
ஸோ
பார்த்தா ஒரு லாட்ரி மாதிரி தெரியலங்க, அங்க பாருங்க, ஒரு லாட்ரி சொல்றான்.
மொத்த நாலு லா மொத்த நாலு லாட்ரி.
அது ஒண்ணு வேணா,
நாலு ஏய் நாலு நாலு சீட்டு நாலு கோடி அடிச்ச உடனே ஆளுக்கு ஒரு கோடி.
எத்தனை எத்தனை நம்பர் கூட நான் பார்க்கல.
ஆளுக்கு ஒரு கோடி. ம் ஓகே, நாலு பேர். டேய் மாப்பிள்ள, இல்ல நம்பர்லாம் சேம் நம்பர் தான்.
நம்பர் பார்த்து எடுத்துட்டு வந்தியா, பார்க்காம எடுத்துட்டு வந்தியா?
அதெல்லாம் என்ன தூக்கி போட்டு எடுத்துட்டு போக வேண்டியது.
இல்லடா, எல்லாம் ஒரே நம்பர் வாங்கிட்டு வந்திருக்கியா?
சரி, நம்பர் சேமா இருந்தா மட்டும் விழுந்துருவா, நமக்குன்னு விழுந்து இருந்தா விழுகும்.
இருந்தா இந்த வீடியோல பார்த்துக்குறோம், சொல்லிக்கிறோம்.
சரி மாப்பிள்ள, ஆளுக்கு ஒரு கோடி விழுந்துச்சுன்னா.
விழுந்துச்சுன்னா நான் வந்து
ஆளுக்கு ஒரு கோடி, ஒரு கோடி அப்பு, ஒரு கோடி.
விழுகிறதே ஒரு கோடி தானடா, இது என்னடா ஆளுக்கு ஒரு கோடி?
டேய் என்ன ஒரு ஒரு டிக்கெட் ஒரு ஒரு கோடி மாப்பிள்ள.
அப்படி வராதுடா முட்டா பயலே.
இதுக்கு மேல நீ பேச டங்கு வாரம் வந்து போக உனக்கு.
ஏதாவது ஒரு பிரைஸ் தான்டா வரும். பதினாலாம் தேதி, அப்புறம் இது எத்தனாம் தேதிடா? காய்ஸ், ஆ பதினாலு பதினஞ்சாம் தேதிக்கான டிக்கெட் தான் வாங்கிட்டு வந்திருக்கான்.
அதெல்லாம் அப்புறம் பாரு.
பாப்பா விழுகுதான்னு நல்லபடியாக விழுந்துச்சுன்னா நம்ம டீமில் இருக்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா சுவிட்சர்லாந்து கூட்டு போகிறேன்னு ஒரு என்னடா சிரிக்கிற,
கூமாப்பட்டி ஐலாந்து மணிக்கு.
கூமாப்பட்டி கூட அவங்கள கூட்டு போகிறேன்ப்பா டிக்கெட் விழுந்துச்சுன்னா எல்லாத்தையும். என்னப்பா எல்லாம் எல்லாம் ஓகேவாப்பா?
சரிப்பா.
சம்மதமாப்பா? என்ன
ஓகே ஓகே ஓகே.
ஓகே ஓகே.
இங்கே பாரு, டேய் இங்கே பாரு, இங்கே பாரு. என்ன
மன உளைச்சலுக்கு ஆளாகிட்டாங்கப்பா. நான் என்னப்பா செய்யறது?
ம் சரி
மனசே கேட்கல.
போற பஸ் இருப்பாங்க.
விடு.
மனசு கேட்கலன்னா காது கேட்குமா
போகிறப்ப மேமலை இருந்தால் நீ நீ வந்து வேற செருப்பு ஆட்டி என்ன வேற செருப்பு இருந்தால் நீ வேற செருப்பு எடுத்துக்க.
ப்ரோ? கடவுள் ஒன்று இருந்து எதுக்கு அந்த செருப்பை படைச்சாப்புல? இன்னும் பெரிய செருப்பை உனக்கு கொடுக்க போறாப்புல.
ஆ ஏற்கனவே கொடுத்துட்டாருங்க பெரிய செருப்பு, அடி அடின்னு அடிச்சு
பெரிய செருப்பா.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
அதான் உனக்கு கொடுத்துட்டாங்களா அரவிந்த்?
எனக்கும் கொடுத்தாச்சு. கடல் பரிசு எனக்கு ரெண்டு செருப்பா கொடுத்துட்டாரு. அடி ஒரே அடி மடார் இந்த கணத்துல இந்த கணத்துல அடிச்சிரு.
ரெண்டு செருப்பு.
நம்ம பாச பேசுது.
சரிண்ணா கிளம்புவா ட்ரிப்பு. நான் எடுக்கிறேன் இப்போ உங்களை. ஏ எப்படி ஃபீல் பண்ணுறேன் மேகமலையை?
மேலே போனா தான் உங்களை ஃபீல் பண்ண முடியும்.
மழை பெய்யுமா பெய்யாதா?
தெரியல, மேலே போனா தான் தெரியும்.
ஆ சரி.
நாங்கள் மேகமலைக்கு போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ண போகிறோம்.
ஆ
பாஸ் செருப்பு காணாம போச்சுல, கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு கண்டுபிடிச்சி தந்துட்டு தான் கீழே இறங்குறோம்.
ஆ
ஆத்தா, வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறா சாமி.
ஆ
செருப்பை கண்டு ஆ
சரி போகலாமா?
கழுவி ஊற்ற போகிறாங்க.
போலாம்.
ஏன் செருப்பு அங்கே தொலைஞ்சதுக்கு இங்கே ஏன்டா போய் போமா?
வண்டி எடுக்கிறீங்களா?
போலாம்.
வண்டி எடுங்க, வண்டி எடுங்க, போகலாம். செக் போஸ்ட் எல்லாம் கடந்து நம்ம பார்த்தீங்கன்னா மலையை வந்து ஏறிட்டு இருக்கோம். ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பயங்கரமாலாம் வெயில் கிடையாது, கொஞ்சம் லைட்டாக வெயில் அடிக்குது. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு ஹில்ஸ் ரைடு. இங்கே பார்த்தீங்கன்னா வெயில் அடிக்குது, பட்டு வெயில் அடிக்கிறது அவ்வளோவா பார்த்தீங்கன்னா தெரியலை. அது வரைக்கும் சந்தோஷம். இனி மேலே போக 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 தான் பார்த்தீங்கன்னா கிளைமேட் எல்லாமே சேஞ்ச் ஆகும். இன்னைக்கு ஆஃப் ரோடு போகலாம் அப்படி. ஆஃப் ரோடுலாம் ஃபஸ்ட்டு தாங்க இங்கெல்லாம் ஆஃப் ரோடு, இப்போலாம் ஆஃப் ரோடே கிடையாது. எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போலாம் ரோடே போட்டாங்க. எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு லாஸ்ட்டு மேகமலை லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரோடு போட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோடு ஆஃப் ரோடுன்றது இருக்கும், ஒரு சில இடத்துல இருக்கும், ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா இருக்காது. இதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் ரோடு பார்த்தீங்கன்னா நீட்டாக தான் இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்க வியூலாம் சைடில் பார்த்தீங்களா
ஒண்ணுமே தெரியலையே.
எப்படி இருக்குன்ட்டு. ஆனால் கொஞ்சம் தூரம் நம்ம மேலே ஏறிட்டோம் அப்படின்னா மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா கிளைமேட்டே சேஞ்ச் ஆயிரும். ஸோ வேற லெவலில் இருக்கும். பாருங்க போக போக உங்களுக்கே தெரியும், நீங்களே பார்ப்பீங்க அந்த கிளைமேட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ மழை பெய்யும்னு நினைக்கிறேன். மழை பெய்ஞ்சாலும் நம்ம பார்த்தீங்கன்னா ரெயின் கோட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு அம்மரை வந்து எடுத்துகிட்டு வர சொல்லிட்டோம். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நானும் பார்த்தீங்கன்னா பேக்கில் ஒரு டிஷர்ட்டு ப்ளஸ் ஒரு சொட்ரு, சொட்ரு இல்லை ஹூடி எடுத்து வச்சிருக்கேன். அவனும் பார்த்தீங்கன்னா ஒரு சொட்ரு ரெயின் கோட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கான். நல்ல பையன்.
அவனும் பார்த்தீங்கன்னா இப்போ தான் புதுசாக வந்து சேனலை வந்து ஏற்கனவே சேனல் வச்சுருந்தான். இதுக்கு முன்னாடி நான் ஒரு சேனல் வச்சுருந்தேங்க. ஸோ அப்போவே பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாருமே சேர்ந்து வீடியோ பண்ணிகிட்டு இருந்தோம் அப்போது. அதாவது நான் காலேஜ் படிக்கிற டயத்தில். அப்போது அவனும் என் கூட சேர்ந்து வீடியோ போட்டுட்டு இருந்தான். நாங்களும் இந்த மாதிரி எல்லா இடத்துக்கும் போயிட்டு தேனியில் இருக்கிற எல்லா இடத்துக்கும் போயிட்டு வீடியோலாம் போட்டுட்ருப்போம். அப்புறம் காலப்போக்கில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீடியோ இப்போ நானும் இந்த சைடு சென்னை சைடு வந்துட்டேன். அவனும் பார்த்தீங்கன்னா இப்போ கேரளாவில் கேரளாவில் தான் இருக்கான். பாருங்க, பயங்கரமான பாதை. ஓ இங்கே வராங்களா இல்லையா என்ன சொல்லிட்டு இருந்தேன். இப்போ அவனும் பார்த்தீங்கன்னா கேரளாவில் இருக்கான், நானும் இப்போ சென்னையில் இருக்கேன். அதனால வீடியோ போட முடியல. ஸோ இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா வந்தேன். இன்றைக்கி வந்தோடனே அவங்கள போய் இப்போ உண்மையை சொன்னால் எவனும் வரமாட்டான். வேலை இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னு நம்ம பாஸே பார்த்தீங்கன்னா போய் சொல்லிட்டு தான் இருப்பார். வேலை இருந்து ஸோ அந்த பேட்டரியும் பார்த்தீங்கன்னா ஆஃப் ஆயிடுச்சுங்க. இங்கே தான் சார்ஜ் போட்டு விட்ருக்கேன், பட் என்னன்னே தெரில, ஆஃப் ஆகி ஆஃப் ஆகிக்கிறது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா இதில் ஃபுல்லாக தான் இருக்குது, பட்டு குறைய விடாமல் பார்த்துக்கணும். டக்கு டக்குன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தால் தான் வருவாங்க. இல்லைன்னா வச்சுங்க ஆள் ஆளுக்கு தப்பிச்சு என்னடா பொய் சொல்லி தப்பிக்கலாம் அப்படின்னு பார்த்துட்டு தப்பிச்சிருவாங்க.
உன்னை கேட்டாரா அவரு? கேட்டாரா? என்ன சின்ன பழத்தனமா இருக்கிற ராஸ்கல், ரொம்ப அதிக பிரச்சனை போய் இருக்கிற.
ஸோ அப்படியே நான் போயிட்டு சார்ஜ் வேற இல்லைங்க. இப்பயே பார்த்தீங்கன்னா இதுலேயும் சார்ஜ் வர மாட்டேங்குது, என்ன பண்ணுறது? அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போயிட்டு நான் கண்டினியூ பண்ணுறேன், ஓகேவா? ஸோ காய்ஸ், போக போக பார்த்தீங்கன்னா வெயில் அடிக்குது, பட்டு செம கூலிங்காக ஆகுது. நல்ல ஒரு கிளைமேட் வந்து சேஞ்ச் ஆகுது. வெயில் அடிக்கிச்சு அடிச்சுட்டு தான் இருக்கு, பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கூலிங் காற்று, அந்த சில்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபீல் பண்ண முடியுது. இது சும்மா ட்ரெய்லர் தான், இதுக்கப்புறம் தான் மெயின் பிக்சரே பார்க்க போறீங்க. காற்று தாங்க, ஆஹா எப்படி அடிக்குது, சில்லுன்னு இருக்குல்ல? ஆஹா ஆஹா, இப்படி ஒரு அழகான ஒரு மலை காட்டுக்குள்ள மலை பகுதியில அப்படியே ஒரு அழகான ஒரு எக்ஸ்பல்ஸ்ல இப்படி ரைட் பண்றப்போ நல்ல ஒரு ஃபீலிங். ஆஹா அருமை அருமை. அந்த காத்து தாங்க என் மேல வந்து படும்போது அப்படியே சும்மா ஜில்லுன்னு இருக்கு. டேய், நீங்களாம் எதுக்குடா ரைடு வர்றீங்க? ரைடு வரீங்களா இல்லை இயற்கையை ரசிக்க வரீங்களாடா? நான் வந்து இயற்கையை ரசிக்க வரேன்டா. முன்னாடி பொழந்துக்கிட்டு முன்னாடி போறீங்க. இது என்ன எஃப் ஒன் ரேஸாடா? ஆ, இது என்ன எஃப் ஒன் பைக் ரேஸாடா, கார் ரேஸாடா?
இருக்கட்டும், சவுண்டு வாங்கிட்ட புண்ணை வாங்கிட்ட, நாங்க எதுல
ஆ ஆ
நீ பாட்டுக்கு எடுத்துட்டு
சரி கொஞ்சம் இடத்த எவ்வளோ வரும்போது எவ்வளோ ஜில்லுன்னு இருந்துச்சு. என்ன பஸ் சொல்லு.
நம்ம ரசிக்காம வந்தோம் ப்ரோ.
எனக்கு கூட தான்டா உள்ள எல்லாம் குளிர்ச்சு குளிர்ச்சு.
நம்ம நாற்பது நம்ம நாற்பது வந்தா அப்ப இங்க எத்தனை வந்திருக்க வந்தவர்?
ஆ
நான் வந்துட்டு அழகா அழகா ஏ நானும் பாஸ் இயற்கையை ரசிச்சுட்டு வந்தேன்டா.
இயற்கையோட இயற்கையை தூங்கிட்டு
நீ என்ன அவனுக்கு கேமராவோட பேசிட்டு வந்திருக்கியா? நீ கண்ண முடிக்க
அவ்வளோதான்.
அவர் கண்ணை மூடி கையை விரிச்சிட்டாரு. ஆகா இயற்கை இயற்கை தாய்கிட்டே விட்டாரு அவரு.
அப்படின்னு கையை
மாப்பிள மேமலை உங்களே மாசு பின்னாடி இருக்காரான்னு பார்த்துக்க.
ஏ ஆ இருப்பாரு, கண்டிப்பா இருப்பாரு,
பிரேமுக்குள்ள வா ப்ரோ.
கண்டிப்பா இருப்பாரு.
அங்கிட்டு போய் என்ன என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சரி வாங்க, இன்னும் கொஞ்சம் மேலே போயிடலாம்.
உனக்கு மாதிரி இருந்துச்சு.
குணா கேவா?
ஆமா போய் பாக்குறியா?
வேற லெவல், வேற லெவல் ப்ரோ.
அதில் சுபாஷ்ன்ற மணிக்கு டேவிட்டு அப்படின்ட்டுவான்.
ஐயோ ஆமாண்டா. ஏடா டேவிட்டு லூசரி.
அடடா, வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
ப்ரோ
அப்படி சொல்லக்கூடாது.
சரி சொல்றாங்களே.
டேய் அரவிந்த் வாடா.
ஆ என்ன பஸ்ஸு அப்போ நின்று கத்து பஸ்ஸு. மனித உணர்வுக்குள்ள இது மனித காதல் அல்ல அப்படின்னு.
சொல்லிடுவா.
இரு வரேன்.
அந்த வீடியோல தானே போடுறியா? அடிச்சு விடு.
வேணாம் வேணாம், வாங்க போவோம்.
பாரு ஜம்பை பார்க்குறியா தம்பி?
இல்லை
ஜம்பை பார்க்குறியா? தள்ளுறா அப்படி.
பாரு டிஸ்பிளே
இப்ப பாரு, இப்ப பாரு ஒரு ஏய் ஏய் வீடியோ எடுப்போம். யாரு கேமரா எங்க இருக்கு?
அந்த அதுல இருக்கு ப்ரோ.
ஐயோ
ஏன்னா
ஏய்
ஆன்ல இருக்காது.
நம்ம சாய் ஆஹா அதுல ஆன் பண்ண.
திருப்பி தோத்து போயிரு அரவிந்த்
இரு
ஏய் இருடா இருடா
கிட்ட.
இரு இரு.
அரவிந்த்,
சரி இரு, எதுக்கு எனக்கு எதுக்கு ரொம்ப, நான் சுற்றியே வரேன்.
என்னடா ஏய் தவற இரு.
டேய் டேய் மாப்ள இதுல தப்பு.
இதில் வேணா தவிர
இது இது
அதில் வேணாம், அதில் வேணாம்.
ஏய் இருடா.
தவியாச்சு தவியாச்சு. ஆ கத்து பஸ்ஸே. மனித உணர்வு கொள்ள இது டேவிட் காதல் அல்ல,
அரவிந்த் காதலை விட புனிதமான.
அதையும் விட புனிதமானது, புனிதமானது.
டைலாக் சொல்லு மறுபடியும்.
என்னது மனித உணர்வு, மனித என்னடா சொல்றது?
மனித
ஏய் இங்க போடுறா குணா கேவு உள்ள விழுந்தோன்னு வச்சுக்க சுபாஷே. அப்புறம் என்னை யார் விழுந்தீங்களோ அப்புறம் நான் தான் கயிறை வச்சு உங்களை தூக்கணும்.
லூஸ் அடிக்கும்.
நீ அதுக்குள்ள எல்லாம் போக மாட்டா பாஸ், இந்த இதுக்குள்ளே போயிருவேன்.
இல்ல இல்ல இது இதுக்குள்ள இல்ல இல்ல இதுக்குள்ள லூஸ் அடிக்க முடியாது. இருக்கிறத வேணா போட்டு உள்ள முடியும். இதுக்குள்ள
அரவிந்த் நீ உள்ள போனேன்னு வச்சுக்கேன் கரெக்டா.
வந்துடலாம், ஆனால் வர முடியாது. இப்படி சுற்றி தான் வர முடியும்.
சரி கீழே போனேன்னு வச்சுக்க, நான் பீர் பாட்டிலுக்கு எடுத்து வந்துரு.
அதை நீயே வச்சுக்க. அந்த அங்கே ஒரு அந்த அவன் தான் பாட்டில் போட்டு ஐஸ் வாங்கி தின்றான் பஸ் அவன். அன்னைக்கு இங்கே பாரு, அன்னைக்கு எங்கள் வீட்டிலடா, இன்னைக்கு தான் வருது. அன்னைக்கு எங்கள் வீட்டு சைடு இந்த இப்படி ஆறுன்னு வச்சு பாம் பாம்னு அடிச்சுட்டு வராங்களே, அவன் பாட்டுக்கு நாலு பீர் பாட்டில் வாங்கி வச்சிருக்கான் போல. அவங்க அப்பா குடிச்சு வச்சிருப்பாரு போல. எடுத்து போட்டு அவன் பாட்டு பால் ஐஸ் வாங்கி தின்னுட்டு இருக்கான்டா.
டேய் டேய், டபுள் கலர் சேமியா ஐஸ், டபுள் கலர். குடியா குடியா.
தெரியுமா அது உனக்கு?
சரிடா அப்போ நான் என்ன பாலேசா நான் என்ன பாலேசா நாலு பாட்டில் எடுத்துட்டு உள்ள போய்
தாக்குறான் பாரு எப்படின்ட்டு.
என்னடா வேணுமா பாலைஸு?
ரெக்கார்ட் அரவிந்த் வா.
ஏய் விட்றா, இல்லை இல்லை சரி விட்றா விட்றா விட்றா.
யூடியூ
என்ன ஆயம்பாட்டுக்கு ஏன்னா ஐஸ்காரனே நில்லுனே அப்படின்னு சொல்லிட்டு ஆயம்பாட்டு நாலு பாட்டில் போட்டு என்ன பால் ஐஸ் ஒன்று சேமியா ஐஸ் ஒன்று இருக்காண்டா.
ஆ பால் ஐஸ் சேமியஸ் பத்தி உனக்கு என்னடா?
சரி வாங்கப்பா. ஏய் பாஸு இவர் பாடுறா, டேய் இவரை பாடுறா. அப்போ வந்து செருப்பை காணான்னு சோகத்திலே வர்றா.
சூசைட் பண்ணிக்க போறியா?
செருப்பு கண்டதுக்காண்டி வரலையா அவன்?
சரி சரி, எவ்வளோக்கு எவ்வளோக்கு செருப்பு வாங்கின? அந்த செருப்பு
பஸ் ஐநூறுரூவா பஸ்.
ஐநூறுரூபா கொடுத்து வாங்கி பத்திரமா பத்திரமா செருப்பு வச்சுக்கிற தெரியுதா அவருக்கு?
ஐநூறுரூவா இரநூறு
பண்ணி வரான் அந்த ஷூவை கழட்டு
ஸோ கழட்டி பாஸ் உயிரை கூட தருவேன் பாஸ் நண்பருக்காக.
சாப்போம்
ஆ பாஸு ஃபே ஃபேண்ட்டு என்னடா இப்படி ஃபேண்ட்டு ஃபேண்ட்டை போய் என்னடா என்னடா நீ
பேண்டை பாசு கொஞ்சம் லைட்டா
என்னடா வேண்டா
என்னடா அங்கே பாடுறா. என் செருப்பு பத்தாயிரம். சரி உன் செருப்பு கட்டுறா, நண்பனுக்காக நீ உயிரை கொடுப்பியாடா?
வந்தா ப்ரோ வந்தா
ஆ சரி அங்கே பாரு அங்கே பாரு.
வேணாம் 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 வேணாம், don't worry.
உனக்கு இல்லாத செருப்பா?
ஆ சரி ஆ போடுப்பா.
நானே ஒரு பரதேசி பையன், நானே ஒரு வெங்கம் பையன், என்னை நம்பி.
ஆட அடிக்க
ஆனா கடைசி வர நீ தர மாட்ட.
செருப்பு கேட்டு
சரி என் சைஸ் பத்தாதுடா. என்ன என் சைஸ் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் சைஸுங்க. அவன் சைஸ் தான் பதினொன்று.
என்னது
அவன் யானைக்கால் பதினோரு நம்பர் சைஸு. சரி ஏய் கொஞ்சம் மேலே ஏறிட்டேன்.
கட் பண்ணி கூட போட்டு
சரி கொஞ்சம் மேலே ஏறிட்டேன்னு வையே, அதுக்கப்புறம் போய் வீடியோ பண்ணு. என்ன பஸ்ஸு?
பஸ் அஞ்சரை மணிக்கு கீழே இறங்க சொல்லியிருக்கேன்.
ஆ அதெல்லாம் பார்த்துக்கலாம்.
அதுக்குள்ள
இது நம்ம ஊர் மேகமலை, சும்மா பிரித்து கட்டலாம் போகலாம். டேய் கொஞ்சமாவது வா பின்னாடி வர மாதிரி திரும்பி பாரு. நாங்கள் என்ன கீழே விழுந்து கிடந்தா?
எர்ரி வாடி
ஆ
அதுக்கு தானே நாங்க நிப்பாட்டினோம், பின்னாடி வரானான்னு பாக்குறதுக்கு.
சரி ஓகே.
வர்றியா இல்ல எங்கேயாவது உள்ள கவுந்துக்கு வந்து விழுந்துட்டியா?
சரி போகலாம் போகலாம் போகலாம்.
ஏய் வீடியோ அப்பப்போ செக் பண்றான் மாப்பிள்ள, இன்னும் கொஞ்சம் இதா கரெக்டா இருக்குமா?
ஏறவே மாட்டேங்குது. அந்த கருப்பு கலர் பின்னு கொடு.
Five minutes later.
காரில் ஒரு
அது இருக்குதானே செய்ய. ஏன் உனக்கு இருக்காதா ப்ரோ? உனக்கு இருக்காதா ப்ரோ?
ப்ரோ ஆம்பளையா இருந்தா அதெல்லாம் இருக்கும் ப்ரோ.
கேமரா வியூவர்ஸ் உங்களுக்கு இருக்காதா?
இருக்காது,
பொண்ணு அழகா இருந்துச்சுன்னா நீங்க பார்க்க மாட்டீங்களா?
பார்க்க மாட்டோம்
பொண்ணை பார்த்தாலும் பரவாயில்ல, ஆண்டியை பார்த்தா நாங்கள் என்னங்க பண்றது?
ப்ரோ. ஆண்டிய பாத்தியா நீ?
ஆண்டியே இவங்க இவங்க பார்த்தது ஆண்டிப்பா. உள்ள வந்துட்டு
ஆண்டனாவை பிக்கப் பண்ண சொன்னா ஆண்டியை பிக்கப் பண்ற நீ.
அது வேற ஒரு ஆளு
கீழே பாத்தீங்கன்னா
பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா
பாத்தீங்கன்னா சிஸ்டர் கீழே வந்து பாத்தீங்கன்னா சிஸ்டர் பயங்கரமா வெயில் அடிச்சிட்டு இருந்துச்சு.
தள்ளு தள்ளு வழி விட்டு.
மேல வர வர பாத்தீங்கன்னா சிஸ்டர்
ஏய் பொம்பளை சோக்கு பொம்பளை சிஸ்டர் இறங்கிட்ட.
நீ தானே ப்ரோன்னு, நான் தான் சிஸ்டர்.
இப்ப பாரு இப்ப பாரு, அந்த தலைவன் அரவிந்துக்கு கண்டென்ட் தாறுமாறா வரும் பாரு.
ஆறு வாரம் எரிவான் பாரு.
சிஸ்டர் இருங்க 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 சிஸ்டர்.
கேமரா மேன கலாய்ச்சி விடு.
இப்ப பாத்தீங்கன்னா கீழே பாத்தீங்கன்னா சிஸ்டர் பயங்கரமா வெயில் அடிச்சிட்டு இருந்தது. மேல வர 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 வரன்னு பாத்தீங்கன்னா
வர வரன்னு இருந்தா
இந்த மாதிரி
ஏய் பொய்
நல்லா உளுந்த
பசங்களுக்குள்ள இந்த மாதிரி பசங்களுக்குலாம் நம்ம இருக்கவே கூடாது.
ப்ரோ, இவன் பொய் இவன்
நல்லா உளுந்த வலைக்குள்ள விழுந்த பல்லி மாதிரி இருந்துகிட்டு என்ன இருக்காரு.
நாங்க இந்த இடத்துல ஒரு வீடியோ ஃபன் பண்ணலான்றக்கா நிப்பாட்டினோம். ஆனா எல்லாருமே பாத்தீங்கன்னா வியூ பாயிண்ட்
இங்க பாருங்க எத்தனை கார் நின்றுருக்குன்ட்டு. ஒன்று ரெண்டு மூணு. எல்லாருமே பார்த்தீங்கன்னா we point நினச்சிக்கிட்டாங்க.
வண்டி எடுக்கிறது நல்லது.
வண்டி எடுத்துட்டு ஓடுறது நல்லது.
சலோ சலோ சலோ
கிளம்பலாம்.
போலாமா?
வண்டி எடு, வண்டி எடு, வண்டி எடு, வண்டி எடு.
எடுங்க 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 எடுங்க. மேலே ஏற ஏற காற்று பயங்கரமா அடிக்குது. கொஞ்சம் வண்டி எடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கழிச்சு
பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா கீழே வந்துட்டு நான் அப்பவே சொன்னேன் போறப்போ மழை மழை வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு. ஆனா இப்போ வரும்போதே வந்துட்டு நல்லா இப்போ தூரல் விழுக ஆரம்பிச்சிருச்சு, செம்மையா குளிர ஆரம்பிச்சிருச்சு. இனி போறப்ப வந்துட்டு
ஆப்போ பாஸ் ஆப்போசிட்
ஆல்ரெடி நல்லா அங்க பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கு.
பசங்களே பசங்களா நல்லா கேட்டுங்க பசங்களா. எல்லாருமே நடுங்க ஆரம்பிச்சிட்டோம் பசங்களா. மழை வேற இங்க பாருங்க. இப்ப இப்ப மழையை பெய்யல பத்தியா? ஆப்போசிட் அடிச்சிட்டு இருக்கு காத்து.
இதான் ஆஹா
இப்ப நல்லா கிளியரா கேட்கறாங்க பேசுறது.
ஆமா ஆப்போசிட்
ஆமா, ஆப்போசிட் அடிக்குது. அந்த அந்த சைடு அடிக்குது காத்து, இந்த சைடு காத்து இல்ல. காத்து மேல காத்து அடிச்சுக்கிட்டா படிக்குதுங்க. நான் என்னங்க பண்றது?
ஹேர்ஸ்டைல் ஓகேவா ப்ரோ?
காத்து மேல காத்து அடிச்சிட்டு இருக்குங்க. நான் என்னங்க பண்றது? இப்ப வந்துட்டு கொஞ்ச நேரம் நின்றுட்டு வியூ பாயிண்ட் பார்த்துட்டு அப்படியே வந்து மேகமலை நோக்கி என்னது பயணிக்கிறோம்.
பயணிக்கிறோம்.
வியூ பாயிண்ட் இங்க நிக்கிறதா அங்க நிக்கிறதா அங்க நிக்கிறதா இல்ல, எங்க நின்னாலும் வியூ பாயிண்ட் தாங்க.
எங்களுக்கே குழப்பமா இருக்கு. அவ்வளோ அழகா இருக்கு பாக்குறதுக்கேவும். ஸோ இன்னி போற வழியில நிறைய பார்க்க வேண்டியது இருக்கு. அப்படியே போகும்போது கண்டினியூ பண்றோம். ஓகேவா? எல்லாம் வண்டி எடுங்க. ஜூட் அப்படி குடு கொடுங்க ஓடுங்க.
போற வாக்குல பிள்ளைய பார்த்துட்டு, இல்ல இல்ல போற வாக்குல பிள்ளைய பார்த்துட்டு நிறைய பார்க்க வேண்டியது இருக்குன்னுட்டு இருக்கேன் பாருங்க.
இன்னும் நிறைய எவ்வளோ பார்க்க வேண்டியது இருக்குங்க. சரி ரைட், கொடுங்க வண்டி, கேமரா கொடுங்க. வாங்க வாங்க.
ப்ரோ இப்பதான் பாதி ஆ
இந்தா ப்ரோ
ஏ ஜூட் எல்லாம் ரெடி. வண்டி எடுங்க, கிளம்பலாம்.
மாத்தி போட்ட
நான் போட்டிருக்கேன்.
வண்டி எடுங்க வண்டி எடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ப்ரோ அதை போட்டுக்க முடிஞ்சா
புல்லட் வேற
மண்டை கட்டாது ப்ரோ.
இப்பயே காதெல்லாம் வலிக்குதுப்பா
மாப்பிள்ள வண்டி வேற அப்பப்ப கப்பு கப்புன்னு அடைக்குது குளிருக்கு.
எனக்கு. எனக்கே காது அடைக்குது. ஹெல்மெட் ஹெல்மெட் இனிமேல் போட்டு தான் மண்டையில போட்டு தான் உட்காரணும்.
என்ன சொல்லுங்க என்ன?
இதுக்கப்புறம் எதுவும் பண்ண முடியாது.
வாய்ப்பு இல்லை ராசா.
சரி போகலாம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக எங்கேயுமே இல்லை, மேகமலை தான் உள்ளே போயிட்டு. ஓகேவா?
இதே தான் இதே தான் போன ஸ்டாப்பையும் சொன்னேன். டேரக்டரா மேல மச்சி வாய் வளருது.
இல்ல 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 இல்ல
டேரக்டரா மேகமலை போயிடுவான், எங்கேயும் வீடு இருக்க வேணாம்.
நூறு மீட்டர் கூட தாண்டி வரல.
இதான் போன வீடியோல கண்டிப்பா இதே மாதிரி தான் சொன்னேன்.
ஆ ஆ
அரை கிலோமீட்டர் கூட தாண்டல, அடுத்த வியூல நிப்பாட்டு.
நான் என்னங்க பண்ணுறது? அவ்வளோ வியூ பாயிண்ட் நிறையா இருக்கு, நான் என்ன பண்ணுறது?
வியூ வியூ என்ன மாப்பிள்ள வியூ ஒன்று நிப்பாட்டுது.
ஆ ஆமாம்,
சரி சரி அப்போ வா வியூக்குள்ள போ.
மக்களை வண்டி ஓட்டிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா டேவிடுக்கு கக்காம் வச்சிருந்தாரு. நாங்கள் கக்காம் முடிச்சிட்டு வரோம். நீங்கள் ஒரு சின்ன பிரேக் எடுத்துக்கோங்க. வீடியோ மறக்காம நாளைக்கு வந்துடும்.